கொட்டுகின்ற தேனருவி மொட்டவிழ்ந்த மலர் தழுவி மெட்டெடுத்த கம்பனவன் பாட்டு நம் மொழித்தாயும் மெய் சிலிர்ப்பால் கேட்டு. அனுமனும் புதுக்கவிதையும் ஒன்றுதான். அடக்கத்தால் சிறியன், ஆர்ப்பரித்தால் விஸ்வரூபன். தகதிமிதோம் ஓசை நயம் கரை புரண்டு ஓடும். தஞ்சமென சொற்கள் எல்லாம் அவன் நாவில் கூடும். தித்திக்கும் தமிழெடுத்து தேனடையில் சொல்லெடுத்து தீன் தமிழில் விருந்து தந்த கம்பன். தென்றலிலே குளிர் வாங்கி திங்களிலே ஒளி வாங்கி தேன் சுவையை அருந்த தந்த அன்பன்.
செந்தமிழ்த்தாய் கம்பரது சித்திரத்தால் சிலித்தெழுந்த செய்தி சொல்ல தமிழ்ச்சங்க செயலாளர் வருகின்றார். செந்தமிழ்த்தாய் கம்பரது சித்திரத்தால் சிலித்தெழுந்த செய்தி சொல்ல தமிழ்ச்சங்க செயலாளர் வருகின்றார். நம் தமிழர் இலக்கியத்தை நவில்கின்ற அரங்குகளில் நாடி வரும் வாய்ப்பில் இவர் நாட்டோரை கவர்கின்றார். நாடி வரும் வாய்ப்பில் இவர் நாட்டோரை கவர்கின்றார். எந்திரம் போல் சொல்லெடுத்து இயம்பாமல் உயிர்ப்புடனே, எந்திரம் போல் சொல்லெடுத்து இயம்பாமல் உயிர்ப்புடனே இயங்குகின்ற தமிழ்த்தாயின் ஈகையினால் அழகுளிரும் மந்திரச் சொல் தொடுத்து நம்மை மயக்குதற்கு வரும் இவரோ, மந்திரச் சொல் தொடுத்து நம்மை மயக்குதற்கு வரும் இவரோ மகா சுந்தர். அமைத்திடுவார் நம்மை ஈர்க்கும் கவி பந்தர். ஓவிய ஆசானாய் உலா வந்த பாவலனே, ஓவிய ஆசானாய் உலா வந்த பாவலனே, ஆவியென தமிழ் தன்னை ஆளுகின்ற நாவலனே, நாவினிக்க தமிழ்ப்பூவை நாடி தினம் தேனெடுத்து, நாவினிக்க தமிழ்ப்பூவை நாடி தினம் தேனெடுத்து வகுப்பறை வண்டுகட்கு, வகுப்பறை வண்டுகட்கு வழங்கு தமிழ் காவலனே, பூவிரிய மணக்கு முந்தன் புகழ் கவிதை தனை காட்டு, பூவிரிய மணக்கு முந்தன் புகழ் கவிதை தனை காட்டு, புகழ் சேர் இவ் அவையில், புகழ் சேர் இவ் அவையில் உன் ஆளுமையை நிலைநாட்டு.
தமிழ்த்தாய் வாழ்த்து. நெருக்கடி காலத்திலும் நிம்மதி தருபவளே, நிலத்துக்குள் நீரெனவே நெஞ்சுக்குள் இனிப்பவளே, அடிக்கடி போர் நடக்கும் ஆயுதம் அவசியமென, அடிக்கடி போர் நடக்கும் ஆயுதம் அவசியமென எழுத்துக்குள் ஆயுதத்தை இயல்பாக வைத்தவளே, அச்சில் புகுந்தவளே என் ஆவி கலந்தவளே, கொச்சையாய் பேசி உன்னை குலைக்கின்ற வேளையிலும் பச்சை தமிழாய் பவனி வருபவளே, திரைப்படத்தால் நீ தீங்குற்ற போதினிலும் உலக வரைபடத்தில் பெரும் பங்கை ஆட்சி செய்யும் பேரழகே, அணி அணியாய் பகை சூழ்ந்து ஆர்ப்பரித்து நின்றாலும் கனித்திரையில் முந்தி வந்து காலத்தை வென்றவளே, செப்பு தகட்டுக்குள் செம்மாந்து இருந்தவளே, கணினி சிப்புக்குள்ளும் சிலிர்த்தெழுந்து செம்மொழியாய் ஆள்பவளே, அன்னை தமிழே, உனக்கென் பிள்ளையின் வணக்கங்கள். சங்கத் தலைவர் அவர்களுக்கு, சங்கத் தலைவர் அவர்களை சந்த தமிழில் பாடுகின்றேன், அதை வாழ்த்துரையாகவும் தருகின்றேன். தானத்தன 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 தானா, தங்கம் நிகர் எங்கள் கவி சிங்கம் தங்கமூர்த்தி, பொங்கும் இனி புலரும் அணி எங்கும் அவர் கீர்த்தி, சங்கம் அதில் மலரும் மொழி வளரும் இனி பூர்த்தி, கங்குள் பகலெங்கும் செயல் செய்வார் அது நேர்த்தி, கங்குள் பகலெங்கும் செயல் செய்வார் அது நேர்த்தி, செல்லும் திசையெங்கும் தமிழ் வெல்லும் திசையாகும். தலைவர் அவர்களே, நீங்கள் செல்லும் திசையெங்கும் தமிழ் வெல்லும் திசையாகும். சொல்லும் மொழியெல்லாம் புகழ் அள்ளும் வழியாகும். அள்ளும் பகற்பொழுதும் இனி வெல்ல கவி பாடும். உள்ளம் இனி துள்ளும் கவி உலகே உனை நாடும். தங்கம் புகழ் தங்கும் உலகெங்கும் உனதாகும். தங்கம் புகழ் தங்கும் உலகெங்கும் உனதாகும். சங்கம் தமிழ் சங்கம் இனிதெங்கும் புகழோங்கும். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்றே கவி பாடும். எங்கள் கவி தங்கம் அவர் இனிதே உலகாள்க. தமிழ்ச்சங்க தலைவருக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவியரங்க தலைவர் வாழ்த்து. சீரோடும் சிறப்போடும் என்ற வார்த்தைகள், எழிலோடும் ஏற்றத்தோடும் என்ற வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர். சீரோடும் என சொல்லி தொடக்கம் செய்வாய்.
முழுமையாய் முடிக்காமல் பாதியிலே முடிப்பது ஏன்? அவ்வகையில் உன் கவிதை வடிப்பது ஏன்?
முழுமையாய் சொல்வதற்கு தாங்கள் தான் வர வேண்டும். முழுமையாய் அது வளமையாய் சொல்வதென்று உங்களுடைய பாடி. சீரோடும் என தொடங்கி தொடக்கம் செய்வாய். சிங்கமென கவியரங்கள் முழக்கம் செய்வாய். நீரோட்டம் போலாடும் சிந்தை.
மனிதரென கவியரங்கில் முழங்க மாட்டேன், அப்படித்தானோ?
சிங்கம் அது.
விலங்காக முழங்கிடுவேன் என்பது பாராட்டா? இல்லை.
வஞ்ச.
நீரோட்டம் போலாடும் சிந்தை, ஆனால் நினைவினிலே துளி கூட இல்லை அகந்தை. தேரோட்டம் நடத்துகிறாய் வடம் பிடித்து, தினம்தோறும் உயர்கின்றாய் தடம் பதித்து. யாரோடும் பகை கொள்ளா உயர்ந்த பண்பா, யாரோடும் பகை கொள்ளா உயர்ந்த பண்பா, யாப்பில் நீ தலை தட்டா சிறந்த வெண்பா. மூப்பா நீர் என்ன வயதில் மூப்பா, முழு வழுக்கை தெரிகிறதே அது என்ன இளநீர் தோப்பா? இளமையாய் இருப்பதின் ரகசியம் இலக்கிய வாசிப்பா அல்லது இதய நேசிப்பா? தமிழ்தாய்க்கு நீ செய்யும் கவிதை பூசிப்பா, சாத்தப்பன் புதல்வனுக்கு நீ உடன் பிறப்பா, சரம் சரமாய் கவி எழுதும் நீ என்ன கவியரசரின் வார்ப்பா? இந்த நாற்றை வயலாக்கினாய், இந்த கீற்றை கனலாக்கினாய், இந்த ஊற்றை புனலாக்கினாய், இந்த காற்றை இசையாக்கினாய், உனக்கென் வணக்கம். சித்திரத்தை தீட்ட முயல்கின்றேன். தித்திக்கும் தமிழெடுத்து தேனடையில் சொல்லெடுத்து தீன் தமிழில் விருந்து தந்த கம்பன். தென்றலிலே குளிர் வாங்கி திங்களிலே ஒளி வாங்கி தேன் சுவையை அருந்த தந்த அன்பன். எத்திக்கும் புகழ் மணக்க எழிலார்ந்த காவியத்தை எழுதியதால் என்றும் புகழ் கொண்டான். என்றுமுள பரம்பொருளை ஒன்றெனவே உணர வைத்து நின்றதனை காவியமாய் கண்டான். பக்திக்காய் எழுதவில்லை, முக்திக்காய் இயற்றவில்லை, பற்றுக்காய் தமிழ் எடுத்த பாட்டன். கம்பன் யாரு? பக்திக்காய் எழுதவில்லை, முக்திக்காய் இயற்றவில்லை, பற்றுக்காய் தமிழ் எடுத்த பாட்டன். பதறுகளை களை எடுத்து பைந்தமிழில் சொல் தொடுத்து பண்பாட்டு போர் தொடுத்த நாட்டன். ஆன்மீகம் என்றாலே அன்பே என்றான். ஆன்மீகம் என்றாலே அன்பே என்றான். அறம் ஒன்றே நம்மை இயக்கும் பண்பே என்றான். வான்மீகம் தந்த கதை கருவை வாங்கி வற்றாத தமிழ் மரபை உயிராய் செய்தான். மான்விழியால் சீதைக்கு சிறப்பை சேர்க்க மரபான தமிழாடை கட்டி வைத்தான். மானிடமே வென்றதென்றான். அதனால் அன்று மா கவிஞன் பாரதியும் சிலிர்த்து நின்றான். கம்பனுடைய ஓசை இன்பம் மணி அடித்து தேர் வருதல் போலே கற்போர் மனங்கவரும் ஓசை வந்து இனிமை கூட்டும். அணி அணியாய் உவமை நயம் அணிகள் எல்லாம் அலை அலையாய் ஒவ்வொன்றாய் ஆழம் காட்டும். கணினி கூட தோற்றுவிடும் கம்பன் முன்னால், கணினி கூட தோற்றுவிடும் கம்பன் முன்னால். கலைமகளும் சொற்கி நிற்பாள் சொற்கள் தன்னால். பணிவினாலே அவையடக்கம் சொன்னான், பணிவினாலே அவையடக்கம் சொன்னான். அந்த பண்பாட்டை கற்றால் உயர்வு தோன்றும்.
தகதிமித்தோம் தகதிமித்தோம் அவனுடைய தாளம். தகதிமித்தோம் ஓசை நயம் கரை புரண்டு ஓடும். தஞ்சமென சொற்கள் எல்லாம் அவன் நாவில் கூடும். அகவெளியில் சுருதி கூட்டி சலங்கை கட்டி ஆடும். அணை கடந்த வெள்ளமென சங்கீதம் பாடும். யுகம் கடந்த தமிழ்தாயும் மெய் சிலிர்த்து நிற்பாள். யுகம் கடந்த தமிழ்தாயும் மெய் சிலிர்த்து நிற்பாள். உள்ளத்தில் தேன்பாய உவகையிலே பூப்பாள். நிகரில்லா பெருங்கவிஞன் கம்பனுக்கு ஈடு, நிகரில்லா பெருங்கவிஞன் கம்பனுக்கு ஈடு, நில உலகில் இல்லை என்று தோள் தட்டி ஆடு. கண்ணதாசன் வண்ணத்தமிழ் கவிஞன் பாரதியை கம்பன் தன் வசமாக்கினான். வாவேசுவை கம்பன் அடிப்பொடியை இஸ்மாயில் ஐயாவை மகராஜனை தன் காப்பியத்தில் சிக்க வைத்தான். கண்ணதாசனை தன் சந்தத்தால் சொக்க வைத்தான், தக்க வைத்தான். காலமெனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு. இது கண்ணதாசன் பாட்டு, அந்த சந்தத்தில் என் பாட்டு. தெள்ளு தமிழ் சொற்களினால் அள்ளி வைத்து அமுது தந்த உள்ளமதை துள்ள வைக்கும் பாட்டு. அவன் போல் கொள்ளை கொண்ட கவிஞனவன் காட்டு. தொண்டு புகழ் அனுமனுமே தூய சீதை பெரும் தவத்தை கண்டு வந்து போற்றியதை பார்த்து என் உள்ளமெல்லாம் வியந்து நின்றேன் சிலிர்த்து. வனத்தினிலே தவித்தாலும் மனத்தினிலே ராகவனை நினைத்திருந்த சீதை என்னும் நெருப்பு அரக்கர் இனம் அழிந்ததற்கு அவள் கற்பே பொறுப்பு. கொட்டுகின்ற தேனருவி மொட்ட விழுந்த மலர் தழுவி மெட்டெடுத்த கம்பனவன் பாட்டு. நம் மொழித்தாயும் மெய் சிலிர்ப்பால் கேட்டு. குகன் என்னும் வேட்டுவனை அகனமர்ந்த வீடணனை சகோதரன் என்று சொன்ன கருத்து அதை சிகரமென நீ நினைவில் நிறுத்து. எத்தனையோ பாத்திரங்கள் அத்தனையும் நாத்திரத்தால் முத்தனவே புகழ் தந்தான் பாட்டில். கம்பன் சித்திரமே மிளிர்கிறது ஏட்டில். பாத்திரங்களை அவன் பாடிய விதம், காவியத்தில் ஓவியமாய் அவன் தீட்டிய விதம். அப்பப்பா சில துளிகள் தருகிறேன். அனுமனும் புதுக்கவிதையும் ஒன்றுதான். அனுமனும் புதுக்கவிதையும் ஒன்றுதான். அடக்கத்தால் சிறியன், ஆர்ப்பரித்தால் விஸ்வரூபன். அனுமனை புதுக்கவிதையில் தருகிறேன். அனுமன் யார்? உயிர் விட துணிந்த சீதையை காக்க ராமநாமம் என்னும் சைரன் ஒலித்த ஆம்புலன்ஸ். முதல் 108 அவன்தான். கண்டேன் சீதையை என்ற ஹைக்கூ கவிஞன். காப்பிய நாயகனை காத்த கவிக்கு நாயகன். காத்திருந்த வைதேகிக்கு கணையாளி தந்தவன். சஞ்சலம் தீர்க்க சஞ்சீவி சுமர்ந்த சிரஞ்சீவி. தன் வாளில் வைத்த தீயை தீவில் வைத்தான். உண்மையை தன் நாவில் வைத்தான். உத்தமன் ராமனை இதய கோவிலில் வைத்தான்.
சூர்பனகை, சூர்பனகை நடையை பார்த்து கம்பனே சொக்கி போனான். ஒரு மிருதங்க ஓசை வரும். தக திமித்த தக திமித்த தக திமித்த தருகிறதோ பஞ்சு ஒளிர் விஞ்சு கொளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்ச நிமிர் சீரடியலாகி அஞ்சொழில மஞ்ச என அன்னமென மின்னும் வஞ்சி என நஞ்சமன வஞ்சமகள் வந்தாள். தீதில் வரவாக திரு நின் வரவு சேயோய் போத உளதெம்முளை ஒரு புண்ணிய மதுவன்றோ ஏதுபதி ஏது பெயர் யாவர் உறவென்றான். வேத முதல் பேதை அவள் தன்னிலை விரிப்பாள். தக திமித்த தக திமித்த தக திமித்த தகடுதோம். இந்த சூர்பனகையை நான் சிந்தில் பாட முயற்சிக்கிறேன். காம நம்பு மேல்பட்டு காதல் சுகவாதையுற்று ராமனையே தேடி வந்த மங்கை இவள் இலங்கை வேந்தன் ராவணனின் தங்கை. அரியையே மயக்குதற்கு அரிதாரம் பூசி வந்து சேதாரம் ஆனதொரு நகை அவள் சேர்த்து விட்டாள் அண்ணனுக்கு பகை. நெஞ்சமெல்லாம் நஞ்சு வைத்து நினைவெல்லாம் வஞ்சம் வைத்து கொஞ்சு மயில் போல் நடந்த மாது அவள் குளம் அழியச் செய்தால் ஒரு சூது. சொக்க வைத்தாள் கம்பனையே சிக்க வைத்தாள் அண்ணனையே பக்கமிருந்த லக்குவனும் அறிந்தான். அந்த பாவி மகள் உறுப்புகளை அறிந்தான். நிறைவு செய்கிறேன். கம்பனது வல்லவையை பாடுவதென்ன எளிதா, கலைவாணி வேண்டுகிறேன் வெல்வதற்கு கவிதா. பாத்திரத்தை நாத்திரத்தால் படைத்த கதை சொல்லவா, பண்பாட்டை தன்பாட்டால் விருந்து வைத்தான் அல்லவா, ஆத்திரத்தில் தசமுகனும் தவறு செய்தான் அல்லவா, ஆசை கொண்டு சீதையினை கவர்ந்த கதை சொல்லவா, ஊரூராய் அலைந்தலைந்து அரங்கேற்றம் செய்வதற்கு உளமுடைந்து உயர்கம்பன் நொந்த கதை சொல்லவா, மானுடம் வெல்வதற்காய் மாதவனை பிறக்க வைத்து மண்ணுலகை பொன்னுலகாய் மாற்றிவிட்டான் அல்லவா, நித்திரையில் இருந்தாலும் நெஞ்சமெல்லாம் நன்றியிலே நெக்குருகி கும்பனவன் உயிர் நீத்தான் அல்லவா, அரிதாரம் பூசி வந்தால் ஆபத்தே வருமென்று அன்றே சூர்பனகை எச்சரித்தாள் அல்லவா. நிறைவாக எதை சொல்லி நான் முடிப்பேன்? கம்ப சித்திரத்தில் எதை சொல்லி நான் முடிப்பேன்? வியந்து நின்றேன், எடுத்து எம்ப வார்த்தையின்றி திகைத்து நின்றேன். சிதைந்து வரும் அறங்களினை மீட்டெடுத்தால் சிலிர்த்தெழுந்தாள் செந்தமிழ்த்தாய் மகிழ்ச்சி கொண்டாள். கதையல்ல இனம் வெல்ல இதுவே நீதி, கம்பனவன் வகுத்ததுவே மொழியின் வீதி. இதை சொல்லி முடிக்கின்றேன். கம்பன் வாழ்க, என்றும் உள்ள தென் தமிழால் என்றும் வெல்க. நன்றி, வணக்கம்.
அரிதாரம், அரிதாரம் ஒன்றுண்டு நான் அறிவேன் நன்கு. அறியாதோ தாரமுண்டோ, அறியாத தாரமுண்டோ, அதை மெல்லச் சொல்லு. தன்னத்தன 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 தானா என தமிழெடுத்து தமிழ் கவிதை தீட்டினாய் அது தேனா. என தமிழெடுத்து தமிழ் கவிதை தீட்டினாய் அது தேனா. கம்பன் உந்தன் மனக்கடலில் வாழ்கின்ற மீனா, கம்பன் உந்தன் மனக்கடலில் வாழ்கின்ற மீனா. நடிகை மீனாவை சொல்லவில்லை, கடல்வாழ் மீனாவை சொல்லுகிறேன். ஏன் இப்போது அப்படி உங்களுக்கு ஓர் சிந்தனை என்று ஆறும் கேட்டால் மூப்பா நான் என்றுதான் இவ்வவையை மீண்டும் கேட்பேன். கம்பன் உந்தன் மனக்கடலில் வாழ்கின்ற மீனா, கொம்பனென வருங்காலம் போற்றட்டும், கொம்பனென வருங்காலம் போற்றட்டும் உன் கவியை கேட்டு.